மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு சட்டமூலம் சாணக்கியன் எம்பி தனிநபர் பிரேரணை என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடத்துவதற்கு ஏதுவாக தனிநபர் சட்டமூலம் ஒன்றை சமர்ப்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டு வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட parliament உறுப்பினர் இரா சாணக்கியனால் இந்த தனிநபர் சட்டம் மூலம் சமர்ப்பிக்கப்படுகின்ற விடயங்கள் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அத்துடன் குறித்த சட்டமூலத்தில் இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் மாகாண சபைகள் தேர்தல் திருத்த சட்டம் என்று எடுத்துக்காட்டப்படலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளதோடு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தோராம் தேதியன்று வலுவிலிருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டின் இரண்டாம் இலக்க மாகாண சபை தேர்தல் சட்டத்தின் ஏற்பாடுகள் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் பதினேழாம் இலக்க சட்டத்தினால் அதற்கு செய்யப்பட்ட திருத்தங்கள் இவ்வாறு இருப்பினும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வருகின்ற திகதி வரைக்குமான காலப்பகுதியின் போது செய்யப்பட்ட ஏதேனும் செயலுக்கு பங்கமின்றி அத்தகைய செயல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டின் இரண்டாம் இலக்க சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு ஒவ்வாத இருப்பு அளவுக்கு இச்சட்டம் வலுவுக்கு வருகின்ற திகதியிலிருந்து பயனுறுவதாக நடைமுறைக்கு வருதல் வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பது முக்கியமான செய்தி. எனவே இரா சாணக்கியன் அவர்கள் தனிநபர் சட்டமூலம் ஒன்றை கொண்டு வரப்போகிறார். மாகாண சபை தேர்தல் தொடர்பான முறைமையில் இப்போது பிரச்சனை இருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அந்த முறைமையில் பல்வேறு சிக்கல்கள், பல பிரச்சனைகள், எல்லை நிர்ணயம் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இருக்கிறது. எனவே அதன் காரணமாக அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான ஒரு சட்டம் மூலமாக இதனை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படுவதாக அந்த செய்தியும் இடம்பெடுத்திருக்கிறது. எனவே இது தொடர்பாக சுமந்திரன் அவர்கள் கருத்தொன்றை முன்வைக்கிறார். இன்றைய வீரகேசரி பத்திரிகை அதற்கு தலைப்பிடுகிறது. சாணக்கியனின் தனிநபர் சட்டமூலத்தை நிறைவேற்ற அரசு ஒத்துழைக்க வேண்டும், எம் ஏ சுமந்திரன் வலியுறுத்து என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை அதற்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு உரிய நடவடிக்கைகளை அமைச்சு மட்டத்தில் முன்னெடுத்து வருவதாக அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்திருக்கும் நிலையில் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு ஏதுவாக பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கினால் கொண்டு வரப்படும் தனிநபர் சட்டமூலத்தை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கம் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் வலியுறுத்தியிருக்கின்றார். மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடத்துவதற்கு ஏதுவாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட parliament உறுப்பினர் சாணக்கியனால் தனிநபர் சட்டமூலம் ஒன்றை சமர்ப்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டு கடந்த வியாழக்கிழமை வர்த்தமானி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேவேளை மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அமைச்சு மட்டத்தில் ஆரம்பகட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அதனை விரைவாக நடத்துவதற்கு எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு வழங்கும் என எதிர்பார்ப்பதாகவும் மாகாண சபைகள், உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் பொது நிர்வாக அமைச்சர் சந்தன் அபேரத்ன அவர்கள் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை பார்லிமெண்டத்தில் தெரிவித்திருக்கின்றார். எனவே இது குறித்து கருத்து வெளியிட்ட சுமந்திரன் அவர்கள் மாகாண சபை தேர்தல் சட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட திருத்தத்தை நீக்கி மாகாண சபை தேர்தலை மீண்டும் பழைய முறையிலேயே நடத்துவதற்கு ஏதுவாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலும் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலும் தான் கொண்டு வந்த சட்டமூலம் நிறைவேற்றப்படவில்லை எனவும் அச்சட்டமூலமே தற்போது சாணக்கியனால் கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். எனவே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் அந்த தனிநபர் சட்டமூலத்தை முன்வைத்த சில நாட்களில் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சட்டமூலத்தை மூன்றாம் வாசிப்புக்கு எடுக்க வேண்டியிருந்த நிலையில் அது நிகழ்ச்சியிலிருந்து நீக்கப்பட்டதாகவும் சுமந்திரன் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இவ்வாறான பின்னணியில் தற்போதைய அரசாங்கமும் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்குரிய நடவடிக்கைகளை அமைச்சு மட்டத்தில் முன்னெடுத்து வருவதாக அமைச்சர் சந்தன அபேரத்ன கூறியிருக்கும் நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனால் கொண்டுவரப்படும் இந்த தனிநபர் சட்டமூலத்தை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கம் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார் என்பதும் இங்கே முக்கியமான தகவல். எனவே கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக இந்த மாகாண சபை தேர்தல் ஒத்திவைக்கப்பட்ட தேர்தலாக அல்லது நடத்தப்படாத தேர்தலாகவே இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அதற்கு பிரதானமான காரணம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அந்த திருத்த சட்டம் மூலம் அதனூடாக பல்வேறு சிக்கல்கள் காணப்படுவதாக தெரிவித்து இந்த parliament மாகாண சபை தேர்தல் அப்போது இருந்து ஒத்தி ஒத்திவைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இப்போது அந்த திருத்தத்தை நீக்கிவிட்டு பழைய முறையிலேயே தேர்தல் நடத்துவதற்கான விடயங்களை அடிப்படையாக வைத்து எம் ஏ சுமந்திரன் அவர்கள் முன்வைத்திருந்த அந்த தனிநபர் பிரேரணை மீண்டும் இப்போது இந்த புதிய பத்தாவது பாராளுமன்றத்தில் சாணக்கியன் எம்பியினால் முன்வைக்கப்பட போவதாகவும் அந்த செய்திகளும் பிரதானமாக இருப்பதை காணலாம். அதற்கான